நம்முடைய பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களான ஊடக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம் இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகராட்சி கருங்குணம் பகுதியில் கள்ளச்சாராய சாவு நாற்பத்தி ஒரு பேர் நூற்றி பத்து பேர் பல்வேறு மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு பார்வை இழக்கப்பட்டு இன்று வேதனையான நிகழ்ச்சியில் இருப்பது தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கிற ஒரு சம்பவம் தமிழ்நாட்டு மக்களை நிலைகுலைய வைத்திருக்கிற சம்பவமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே பார்க்கிறோம் ஆகவேதான் இன்று இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராவை சாவை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறோம் அரசின் கவனத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறோம் குறிப்பாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு என்பது இது வேறு எங்கும் நடக்கவில்லை கள்ளக்குறிச்சி நகராட்சியில் காவல் நிலையம் இருக்கிற பகுதியில் நகராட்சி அலுவலகம் இருக்கிற பகுதியில் நீதிமன்றம் இருக்கிற பகுதியில் இந்த கள்ளச்சாராய சாவு இங்கே விற்கப்படுகிறது இங்கே விற்றுட்டு நகராட்சி மைய பகுதியில் காவல் நிலையத்தை ஒட்டி சாராய வைக்கிறாங்க கள்ளச்சாராய சாவு நடந்திருக்குது ஆனா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு என்னன்னு சொன்னால் சுடுகாட்டில் சாராய விற்றார்கள் என்ற வழக்கு பதிவு இது எவ்வளோ அப்பட்டமான பொய் எவ்வளோ வேதனை மூடி மறக்கிற செயல் அது மட்டும் இல்லை இன்னைக்கு இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்குது இதுக்கு முன்னால மரக்கானத்தில் நடந்தது செங்கல்பட்டு நடந்தது நாளைக்கு எங்க இது கள்ளச்சாராய குடிச்சு உடனடியாக சாராயம் சாகடிக்கும் சாகடிக்கும் சொல்றாங்க உடனே சாவு டாஸ்மான் சாராயம் மெல்ல மெல்ல சாகடிக்கும் அதனாலதான் எங்க அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக சொல்றாங்க நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக போராடுறோம் பல மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம் போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம் தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது இல்லாமல் மது விளக்கை அமல்படுத்த வேண்டும் முழு மது விளக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சொல்லியிருக்கிறோம் இருக்கிறோம் இப்ப நாங்கள் சட்டமன்றத்தில் கூட பேசணும் சிபிசிஐடி விசாரணைக்கு அரசு உத்தரவிட்டிருக்கிறது இது என்ன நடக்க போகுது ஒண்ணு நடக்காது அதிகாரிகளை சிலர் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்க இதனால் எந்த பலனும் ஏற்பட போவதில்லை அதனால் இந்த கள்ளச்சாராய சாவு குறித்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி இருக்காங்க சிபிஐ விசாரணை வேண்டும் அதோட கள்ளச்சாராயம்னு சொல்கிறாங்க நீங்க தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் கடையில் இருக்கிற சாராயத்தை கடை என்ற பெயரில் எங்கே பார்த்தாலும் விற்பனை செய்கிறாங்க சந்துக்கடை இல்லாத இடமே இல்லை இல்லாத கிராமமே இல்லை எல்லா இடத்திலும் சந்துக்கடை என்ன சாராயம் டாஸ்மாக் சாராயத்தையும் விற்கிறாங்க கர்நாடகாவில் பெங்களூர்ல இருந்து புதுச்சேரியிலிருந்து கொண்டு வந்து பாக்கெட் சாராயத்தையும் விற்கிறாங்க அது நல்ல சாராயமா அதுவும் கள்ளச்சாராயம் தான் இதையும் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறோம் இப்படி கள்ளச்சாராயம் என்ற பெயரால் நல்ல சாராயத்தில் கலப்படம் செய்து இங்கே பாய்க்கெட்டில் விற்கிறது வன்மையான கண்டனத்துக்குரியது கண் பார்வை போயிடுச்சு டாஸ்மாக் சாராயம் மெல்ல மெல்ல சாகடிக்கும் இன்றைக்கி ஏராளமான இளம் விதவைகளை உருவாக்குது இன்னைக்கு பேரவைத் தலைவர் கூட சொன்னாரு கருஞ்சட்டை போட்டு வந்திருக்கிறீங்க பெரியார நினைவு சொல்ற சொன்னால் அதுக்கு பதில் சொன்னோம் பேரவைத் தலைவர் அவர்களே தந்தை பெரியார் சொன்னார் ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகம் வேண்டும் என்று பெரியார் சொன்னார் பெரியார் வழியில் நடக்கிற ஆட்சி அண்ணல் காந்தியடிகள் சொன்னார் பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார் பேரறிஞர் அண்ணா சொன்னார் மூதறிஞர் ராஜாஜி சொன்னார் தமிழ்நாட்டில் முழு மது விளக்க வேண்டும் என்று சொன்னார் மது இல்லாத தமிழகம் வேண்டும் என்று சொன்னார்கள் இது மதச்சார்பற்ற அரசு எல்லா மதங்களையும் போற்றுகிற நாடு என்று சொல்லுகிறோம் அப்ப எல்லா மதங்களும் சொல்லுகிறது மது கூடாது என்று சொல்லுகிறார்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் டாஸ்மாக் கடையை நடத்தணும் உச்ச சொல்லிடுச்சு இனி புதிய கடைகள் திறக்க கூடாது டாஸ்மாக் கடை வேண்டாம் சொல்லியிருக்கு அப்படி இருந்து எங்க பார்த்தாலும் கடையை திறக்கிறாங்க அது பல்வேறு பேர்ல விற்கிறாங்க சந்து கடன் ஊர் ஊருக்கு இது மனிதகுலத்தையே சீரழிக்கிற நடவடிக்கை அப்புறம் இந்த போதை பொருள் கஞ்சா மது மாதிரியே கஞ்சா அபின் இது கஞ்சா மிட்டாய் வடிவத்தில் சாக்லேட் வடிவத்தில் திரவ வடிவத்தில் வந்துருச்சு மாணவர்கள்லாம் இன்னைக்கு அதை போட்டுட்டு வீணா போறாங்க இது லாபத்துக்காக நடத்துறதா மனித உயிரை பார்க்க வேண்டாமா மக்கள் நலனை காப்பதற்கு மக்களை காப்பதற்கு மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் தான் கொள்கை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொடர் போராட்டம் ஆகவே சட்டமன்றத்தில் இன்று நாங்கள் வலியுறுத்தி பேசியிருக்கிறோம் தமிழ்நாட்டில் முழு மது விளக்கு வேண்டும் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாரா சாவை பாடமாக ஏற்றுக்கொண்டு இது ஒரு படிப்பனையாக ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டில் முழு மது விளக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் இதுக்கு முன்னால் திமுக சார்பில் சொல்லப்பட்டது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மது விளக்கை அமல்படுத்துவோம்னு சொன்னீங்களேன்னு கேட்டோம் சட்டமன்றத்தில் இப்போ ஆட்சிக்கு வந்தாச்சு மூணு வருஷம் ஆச்சு மதுக்கடைகளை மூட வேண்டாமா ஆகவே இதையெல்லாம் கண்டித்துதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே கருஞ்சட்டை அணிந்து இன்று வெளிநடப்பு செய்திருக்கிறோம் மீண்டும் மீண்டும் தமிழக மக்கள் நலன் கருதி தமிழக மக்களின் வாழ்வையை காப்பாற்றுவதற்கு இளைஞர்களை சீரழிப்பில் இருந்து மீட்டுக் கொள்வதற்கு முழு மதுவிலக்க வேண்டும் டாஸ்மாக் கடைகள் மூட வேண்டும் போதைப் பொருள் எங்கு விற்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் இப்ப இந்த போதை பொருளும் கள்ளச்சாராயமும் காவல்துறைக்கு தெரியாம நடக்குமா நேத்துக்கு என்னைக்கு நடக்கல கள்ளக்குறிச்சியில் தொடர்ந்து தான் நடந்துகிட்டு இருக்குது இப்போ செத்து இருக்கிறாங்க நடவடிக்கை எடுத்துருக்கிறாங்க இந்த நடவடிக்கை போதாது இது தீர்வாக அமையாது ஆகவே தான் முழு மதுவளுக்கு தான் இதுக்கு தீர்வு என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி வெளிநடப்பு செய்கிறேன் அவர்கிட்ட கருத்து நீங்கள் எப்போ கேள்வி எழுப்பு கேட்டி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போராட்டம் கொஞ்சம் தோறும் மகளிர் மது ஒழிப்பு மாநாடு அது மட்டும் இல்லாம காந்தி பிறந்த நாள்ல ஆயிரத்துக்கு மேற்பட்ட விதவை பெண்கள் சாராயம் குடிச்சு இறந்த இளம் விதவைகளை கொண்டு வந்து காந்தி படத்தை காந்தி சிலையை வச்சுக்கிட்டு மருத்துரையா போராட்டம் நடத்தினார் இது தொடர்ந்து சொல்றது இன்னும் சொல்ல தமிழ்நாட்டில் மது ஒழிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து போராடுகிற தலை தலைவர் காந்தியடிகளுக்கு பிறகு பெரியாருக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் பேரரசர் அண்ணாவுக்கு பிறகு போராடுகிற தலைவர் மருத்துரையா பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலுக்காக அல்ல வாக்கு வங்கிக்காக அல்ல மக்களை காப்பதற்கு நாங்கள் போராட்டம் இது எல்லாரும் நண்பர்களுக்கும் தான் ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு காக்க வேண்டும் இளைய தலைவர் வீணா போயிட்டு இருக்குது மாணவர்கள் வீணா போறாங்க இருந்து காக்கணும் மீட்டு எடுக்கணும்னு சொன்னா போதைப் பொருளை ஒழிக்கணும் டாஸ்மாக் கடையை மூடணும்